வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை வேளையில் நூறு மில்லி மீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பதுளை, அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரம் நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டவர்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதியிடம் கோரியுள்ளார். அவர் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றின் மூலம் இதனை கோரியுள்ளார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் முன்னூற்றி எண்பத்தி எட்டு சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டன. இதில் தண்டனை விதிக்கப்பட்ட அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த டபிள்யூ எம் அதுல தினகரத்ன விடுவிக்கப்பட்டமையானது அங்கீகரிக்கப்படாத விடுதலை என்பது கண்டறியப்பட்டதை அடுத்தே எதிர்க்கட்சித் தலைவரின் இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதேவேளை ஜனாதிபதியால் மன்னிப்பு வழங்கப்பட்ட முன்னூற்றி எண்பத்தி எட்டு கைதிகளில் அதிகாரப்பூர்வ பட்டியலில் அதுல தினகரத்னவின் பெயர் அடங்கி இருக்கவில்லை என்றும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான தமது உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை ஜெர்மன் வலியுறுத்த வேண்டும் என மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் கோரியுள்ளது. ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று ஜெர்மன் செல்லும் நிலையிலேயே ஜெர்மனின் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் பணிப்பாளர் பிலிப் பிரிஸ் அறிக்கை ஒன்றினூடாக இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். முப்பது வருட யுத்தத்தின் போது கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட பரவலான துஷ்பிரயோகம் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் யுத்தத்தின் இறுதி கட்டங்களில் அரச படைகள் பொதுமக்களை தாக்கியதுடனும் சிலரை வலுக்கட்டாயமாக காணாமலும் ஆக்கியுள்ளன.
போருக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பொறுப்பு கூறலின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் பல தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளதுடன் சாட்சிய சேகரிப்பு செயல்முறையையும் நிறுவியுள்ளது. எனினும் அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கம் இதுவரையான செயல்பாடுகளை பொறுத்தவரையில் அதன் முந்தைய அரசாங்கங்களிலிருந்து வேறுபட்டதாக தெரியவில்லை. இதன்படி போர் குற்றங்களில் தொடர்புடைய முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகளை பாதுகாத்து பேரவையின் கோரிக்கைகளை நிராகரித்துள்ளது. இந்த அரசாங்கம் நடந்து வரும் மனித உரிமை மீறல்களுக்கு தீர்வு காணவில்லை. கடந்த கால அட்டூழியங்களுக்கு நீதி வழங்குவதில் பின் நிற்கிறது. அதே நேரம் அனுரகுமார திசநாயக்கா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தடை செய்யப்பட்ட சட்டத்தை ரத்து செய்வதாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உறுதியளித்தார். எனினும் தற்பொழுது அவரது அரசாங்கம் அதே சட்டத்தை பயன்படுத்துகிறது. இலங்கை மீதான மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தில் ஜெர்மன் முன்னர் முன்னணி நாடாக இருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அந்த பங்கிலிருந்து விலகியது. பொறுப்பு கூறலுக்கான அழுத்தத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் ஆதாரங்களை சேகரிப்பதை உறுதி செய்யவும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் தீர்மானம் புதுப்பிக்கப்படுவது மிகவும் அவசியமாகும். எனவே ஐக்கிய நாடுகள் முயற்சிகள் மற்றும் ஜிஎஸ்பி பிளஸ் உறவுகளின் அடிப்படையில் பெர்லினுக்கு வருகை தரும் ஜனாதிபதி பொறுப்பு கூறல் மற்றும் மனித உரிமை சீர்திருத்தங்களுக்கான அவரது உறுதிமொழிகள் மற்றும் கடமைகளை நிறைவேற்ற ஜெர்மனிய ஜனாதிபதி வலியுறுத்த வேண்டும். எனவே அதற்காக தற்பொழுது கிடைத்த இந்த வாய்ப்பினை ஜெர்மன் ஜனாதிபதி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் ஜெர்மனிக்கான மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் பணிப்பாளர் பிலிப் பீரிஸ் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் டெலோ என்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தினருக்கும் இடையே ஏற்கனவே உடன்பட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டோர் குறித்த சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், தங்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு தொடர்பில் ஆராயப்பட்டதாகவும் தெரிவித்தார். இதன்படி யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் தெரிவின் போது ஏலவே இணங்கிய அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயல்படுமாயின் யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற முடியும் என்பதனை தெளிவுபடுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவ்வாறு இடம்பெறாவிட்டால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடனான சகல இணக்கப்பாடுகளும் நீக்கப்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பௌத்த தர்மத்தின் பாதையில் சென்று மீண்டும் தன்னிறைவை பெற்ற நாடாக முன்னேறுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பொசன் தின வாழ்த்து செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு நாடாக நாம் வளமானவர்களாகவும் தன்னிறைவு பெற்றவர்களாகவும் மாற வேண்டும் என்றும் அதற்கு பௌத்தம் காட்டும் சரியான வழிகாட்டுதலை பெற்று முன்னேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாசா கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கின்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகின்றார்கள். நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிற்கு ஆதரவாக வழங்குவோம். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றோம் என சொல்லுவது முற்று முழுதாக பொய்யான விடயமாகும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு அமெரிக்கன் மிஷன் மண்டபத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட தமிழரசு கிளையின் தலைவருமான இரா சாணக்கியன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர்களான ஞாவனா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பு மாநகர சபை உட்பட பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றதுடனும் கட்சியின் உறுதியுரையும் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், நடந்து முடிந்த தேர்தல் மட்டக்களப்பை பொறுத்த மட்டிலும் சரி, வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டிலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இம்முறை இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறு உறுப்பினர்கள் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது உண்மையில் எங்களுடைய கட்சிக்கு பெரும் வெற்றியாகும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டதை விட அதிகளவான ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்து நின்று எங்களுடைய உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கின்றோம். நாங்கள் போட்டியிட்ட பதினொரு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி ஏதேனும் ஒரு வகையாக ஆட்சி அதிகாரத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்ற நல்ல ஒரு செய்தியை இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம். இதிலேயே தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒன்பது பிரதேச சபைகளிலேயே நாங்கள் தவிசாளர் ஒருவரை, மேயர் ஒருவரையும், உதவி தவிசாளர் ஒருவரையும், பிரதி மேயர் ஒருவரையும் எங்கள் கட்சியின் சார்பில் முன்மொழிய இருக்கின்றோம். நாங்கள் போட்டியிட்ட அனைத்து சபைகளிலும் தவிசாளர் பதவி எங்கள் கட்சிக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் சிறுபான்மையாக இருக்கும் ஓட்டமாவடி மற்றும் ஏறாவூர் ஆகிய இரண்டு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்கள் தான் தவிசாளரை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள். தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் சொன்னதற்கு இணங்க மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். நாங்கள் சில சபைகளிலேயே முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குச்சிவெளி, மூதூர் போன்ற சபைகளில் நாற்பது சதவீதமான தமிழர்களும் அறுபது சதவீதமான முஸ்லிம்களும் இருக்கின்ற மூதூர் சபையிலேயே தமிழர் ஒருவரை தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கின்றது. யாழ் மாநகர சபையிலேயே நாங்கள் எங்களுக்கு கிடைத்த பட்டியல் ஆசனத்தை முஸ்லிம் உறுப்பினருக்கு வழங்கியதாக எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல, கட்சிக்கு வெளியே இருப்பவர்கள் விமர்சித்திருக்கின்றனர். அதே நேரம் அறுபது வீதமான முஸ்லிம்கள் வாழும் மூதூர் சபையிலேயே தமிழர் ஒருவரை தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கின்றமை என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் கேரளா கடற்கரைக்கு அருகே சரக்கு கப்பல் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் தற்பொழுது தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் தீப்பரவலுக்குள்ளான நிலையில் அதனை அணைக்கும் பணியில் இந்திய கடலோர காவல் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் தீ வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட குறித்த சீன சரக்கு கப்பல் கொழும்பு துறைமுகத்திலிருந்து கடந்த ஏழாம் திகதி மும்பை நோக்கி பயணித்தது. இந்த நிலையிலே விபத்தின் போது கப்பலில் இருபத்தி இரண்டு பணியாளர்கள் இருந்ததாகவும் அவர்களில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்தின் போது காணாமல் போன நால்வரும் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. குறித்த கப்பலில் இருந்த கொள்கலன் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பை அடுத்து அதில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. குடியேற்ற சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள தேசிய பாதுகாப்பு படையினருக்கு உதவுவதற்காக சுமார் எழுநூறு கடற்படையினர் அனுப்பப்பட்டுள்ளதாக பென்டகன் உறுதிப்படுத்தியுள்ளது. அங்கு தேசிய பாதுகாப்பு படையை அனுப்பவும் தமது முடிவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆதரித்துள்ளார். எனினும் கலிபோர்னியாவின் ஆளுநர் இந்த நடவடிக்கைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குடியேற்ற சுங்க அமலாக்கல் அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளை தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அங்கு சுமார் இரண்டாயிரம் தேசிய பாதுகாப்பு படையினரை டொனால்ட் ட்ரம்ப் அனுப்பியுள்ளமை அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் உள்ளூர் காவல்துறையினரின் ஊடாக போராட்டங்களை கையாள முடியும் என நகர முதல்வர் கூறுகின்றார். உள்நாட்டு சட்ட அமலாக்கத்தின் போது இராணுவத்தினரை பயன்படுத்துவது அசாதாரணமான விடயம் என சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.